It's About Cinema இந்த இப்படி நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் எயிட்டோட இன்னையோட ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் என்ன விஷயம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நைட்டு அவங்க பிளான் பண்ணபடி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. யார் அப்படின்னா அன்ஷிதாவும் பவித்ராவும் நேற்று நைட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. நேற்று அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, அதாவது ஜாக்லின் டீமும் மஞ்சரி டீமும் ஒன்று சேர்ந்து இவங்களை அட்டாக் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சிருச்சு. இவங்களும் யார்கிட்டையும் போய் நம்ம ஒன்றா ப்ளே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்கல, சரி தனியாகவே போராடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்போது அவர் ஜெஃப்ரி வந்து சொல்லியிருந்தார், இது மாதிரி அவங்க ரெண்டு டீமும் சேர்ந்து வந்தால் நம்ம இந்த வார்த்தையை சொல்லுவோம், ரெண்டு டீமும் வந்து சேர்ந்து வரும்போது என்ன தனியாக விளையாட மாட்டிங்களா, எதுக்கு ரெண்டு டீம் சேர்ந்து வரீங்க, தனியாக விளையாட முடியாது அவங்களால அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம், வேறு வழி இல்லை நம்மளுக்கு அப்படின்னு சொல்லும் போது அதுக்கேற்ற மாதிரி இன்றைக்கி ஏதோ பொம்மை கொடுத்துட்றாங்க போல். அந்த பொம்மையை வந்து காப்பாற்றுறது தான் ஒரு டாஸ்க் போல். ஸோ அந்த செங்கல்லேருந்து பொம்மைக்கு மாறிட்டாங்களா இல்லை என்ன கதைன்னு தெரியல. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அன்ஷிதாவும் பவித்ராவும் அந்த பொம்மையை கையில் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்போது வந்து பார்த்திங்கன்னா ஜாக்லின் வந்து பிடுங்க ட்ரை பண்ணுறாங்க, மஞ்சரி ஒரு பக்கம் ஹெல்ப் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா ரயான் வந்து அந்த பொம்மையை வந்து பிடுங்கிடுறாரு. அந்த பொம்மை வந்து பாதி பாதியாக வந்து பிஞ்சிருது. அதுக்கப்புறம் பவித்ரா வந்து பயங்கரமாக வந்து கத்துறாங்க, ஏன் இது மட்டும் சரியா, நீங்கள் தனியாக விளையாட மாட்டிங்களா, எதுக்கு ரெண்டு டீம் சேர்த்து அப்படி எங்கள் மேலே வரீங்க அப்படின்னு சொல்லி நேற்று பேசின மாதிரி வந்து அவங்க சொல்கிறத வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து ஒரு லெவலுக்கு மேலே அன்ஷிதா வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் மேலே வந்து படுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு கம்ப்ளைண்ட் மாதிரி வந்து சொல்கிறாங்க. கொடுத்துருப்பவே அவங்க எப்படியாவது விளையாடிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த பொம்மை பாதி பொம்மையோட இன்னொரு பாதியை வந்து பவித்ரா வந்து தூக்கி போடுறத வந்து பார்க்க முடியுது ரயான் அவங்க டீம் கிட்ட. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நடக்குது. ஆனால் பிங்க் டீம் வந்து பயங்கரமாக வந்து டஃப் கொடுத்தாங்க. கண்டிப்பாக ரெண்டு டீம் சேர்ந்து வரும்போது அவங்கள வந்து சமாளிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தான். ஸோ அதனால தான் வந்து நம்ம போன வீடியோவில் வந்து பார்த்துருந்தோம், அதில் எல்லோ டீம் வந்து வின் பண்ணிட்டாங்க போல். ஸோ எல்லோ டீம் தான் வந்து அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து ரயானுக்கு வந்து போயிருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இந்த ப்ரோமோ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.